என் ஜாதகத்தில் உள்ளது தோஷமா, கர்மாவா, சாபமா?
தோஷம், கர்மா, சாபம் இதெல்லாம் ரொம்ப ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. எல்லாமே ஒன்று தான் வச்சுக்கலாம். வித்தியாசப்படுத்தி பார்க்கணுன்னா அதுக்கான அர்த்தத்தை சொல்கிறேன். கிரகங்களால் ஏற்படுவது தோஷம். அந்த கிரகங்களால் ஏன் இந்த மாதிரி தோஷம் வருது? இப்போ உதாரணத்துக்கு 5ஆம் இடம் புத்திரஸ்தானம். 5ஆம் இடத்துல ஒன்றுக்கும் மேற்பட்ட பாவகிரகங்கள் இருக்குதுன்னு வச்சுக்கங்களேன். அப்போனா அவங்களுக்கு புத்திர தோஷம்னு அர்த்தம். 7ஆம் இடம் திருமணஸ்தானம். 7ஆம் இடத்துல ஒன்றுக்கும் மேற்பட்ட பாவகிரகங்கள் இருக்குதுன்னா அவங்களுக்கு திருமண தோஷம்னு அர்த்தம். 4ஆம் இடம் மாத்ரு. 4ஆம் இடத்துல ஒன்றுக்கும் மேற்பட்ட பாவகிரகங்கள் இருந்தால் அது மாத்ரு தோஷம். 9ல் இருந்தால் அது பித்ரு தோஷம். பாவகிரகங்கள் அதிகமாக இருக்குனால் இதெல்லாம் கிரகங்களால் ஏற்படக்கூடியது. இவ்வளோ தான் தோஷங்கிறது. தோஷம்னா என்னென்னா குறைபாடுன்னு அர்த்தம். வருத்தம், குறைபாடு அப்படிங்கிறது அர்த்தமாக இருக்கும். வருத்தம், குறைபாடு, கவலை, இந்த மாதிரியான வார்த்தைகளுக்கு உரியது தோஷம். இப்போ இதை வந்து கர்மாவா அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா, கர்மாங்கிறது என்னென்னா கர்மம், கர்மா அப்படின்னு ரெண்டு சமஸ்கிருத வார்த்தை. கர்மா அப்படிங்கிறது கர்மம் அப்படிங்கிறதுக்கான விளக்கம் என்னென்னா, கர்மம்ங்கிறது வினையை குறிக்கும், செயலை குறிக்கும். வினைனா செயல். சுத்தமான தமிழில் வினைன்னு சொல்லுவோம், சமஸ்கிருதத்தில் கர்மம்னு சொல்லுவோம். நம்ம இப்போ நடைமுறை தமிழில் சொல்லணும்னா செயல்னு பேர். எந்த செயலை செய்கிறோமோ அதுக்கு ஒரு எதிர்வினை உண்டு. அந்த வினைக்கு எதிர்வினை என்னவோ அது பேர் பலன்னு பேர். பலன் தமிழில் வந்து வினைப்பயன்னு பேர், செயலுக்கான பிரதிபலன்னு பேர். அல்லது கர்மம் அப்படிங்கிறதுக்கு வரக்கூடிய பலனுக்கு பேர் கர்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பூர்வ ஜென்மத்தில் நம்ம ஏதாவது ஒரு வகையில் நன்மையோ தீமையோ செஞ்சோம்னா அதுக்கான பிரதிபலனாக இந்த ஜென்மத்தில் சுகத்தையோ துக்கத்தையோ அனுபவிக்கிறோன்னு அர்த்தம். இதுதான் கர்மான்னு பேர். ஜோசியருங்களை எங்கேயோ உங்களெல்லாம் நல்லா போட்டு குழப்பி இருக்கிறாங்க, இது தோஷம் இல்லை, இது கர்மா அப்படின்னு. இந்த மாதிரி குழப்புறதுனால தான் இது வந்து உங்களோட கர்மானால் எப்படி வருது அப்படி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஜோசியர் கிரகத்தை வச்சு பார்த்து தோஷங்களை தான் சொல்வார். பூர்வ ஜென்மத்தில் என்ன கர்மா அப்படிங்கிறது, எந்த வகையில் பலனை செஞ்சது, எந்த வகையான பாவத்தை செஞ்சுருக்கீங்க, அதுக்கு இப்போ என்ன அப்படின்ற பலனெல்லாம் வந்து கர்ம பலன்னு சொல்லக்கூடியது. ஸோ அந்த கர்ம பலனை எதை வச்சு சொல்கிறோன்னாக்கா பூர்வ ஜென்மத்தை பார்த்து ஆராய்ந்து பார்த்து சொல்கிறது. பூர்வ ஜென்மத்தை ஆராய்ந்து பார்க்குற அளவுக்கு ஜோசியர்களுக்கு வல்லமை இருக்காது. ஆனால் அதிலே கொஞ்சம் மகான்களுக்கு, ஞானிகளுக்கு அந்த வல்லமை இருக்கும். இப்போது நாடி ஜோசியத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூர்வ ஜென்மத்தில் நீங்கள் என்னென்ன தவறு செஞ்சீங்களோ அந்த தவறுக்காக இப்போ நீங்கள் இதெல்லாம் அனுபவிக்கிறேன்னு வரும். அதாவது உதாரணத்துக்கு பூர்வ ஜென்மத்தில் நீங்கள் நல்லா குடும்பம் நடத்தியிருந்த ஒரு பெண்ணோட வாழ்க்கையில் போய், இப்போ ஒரு பெண் இருக்காங்க, அந்த பெண் என்ன பண்ணுங்க, பூர்வ ஜென்மத்தில் போய் ஒரு பெண்ணோட வாழ்க்கையில் போய் அந்த குடும்பத்தை பிரித்து அந்த கணவனை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு அந்த பொண்ணை வந்து தனிமைப்படுத்தி விட்டுட்டு அவரோட சேர்ந்து வாழ்ந்தாங்கன்னு ஒரு தலையெழுத்து இருக்குது. அவங்க ஒரு செய்வினையை செய்துட்டாங்க. இந்த செயலை செய்த காரணத்துக்காக இந்த ஜென்மத்தில் என்ன ஆகுதுன்னா, இப்போ அவங்க வாழ்ந்துட்டு இருக்கும்போது அவங்கள அந்த பெண்ணோட கணவனை வேற ஒரு பொண்ணை அபகரிச்சுட்டு போயிடுறான். இவங்க இப்போது தனிமையில் இருக்கிறாங்க. இதுதான் அந்த செயலுக்கு இந்த பலன். இதை வந்து நாடி ஜோசியத்தில் தெளிவாக சொல்லுவாங்க. அகஸ்தியர் நாடி ஜோசியத்துலலாம் தெளிவாக இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். அது கர்மான்னு பேர். அந்த கர்மா எப்படி தெரியும்னா இந்த நவகிரகத்து மூலியமாக தான் தெரியும். அதுக்கான வார்த்தைகள் தான் தோஷம்னு சொல்லிடுறது. இதுக்கு அர்த்தம் தெரியாமல் சொன்னால் தோஷம், அர்த்தத்தோடு சொன்னால் அது ஞானம். இந்த இந்த பாவத்துக்காக இந்த இந்த பலனை அனுபவிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறது இது வந்து கர்மா, கர்ம பலன், கர்ம கர்ம பலன். அதுபோல் இன்னொன்று வந்து என்ன கேட்டிங்க, அது வந்து இன்னொன்று வந்து சாபம். சாபம்னா என்ன, அப்படின்னு சாபம் இருக்குமா அப்படின்னு கேட்டாங்க. அது நிறைய பேர் சொல்கிறாங்க, குலதெய்வ சாபம், பித்ரு சாபம், தெய்வ சாபம் அப்படி இப்படின்னு சொல்கிறது. சாபமும் ஏன் வரப்போகுது? யாருக்கு நம்ம தீங்கு செய்கிறோமோ அவங்க சாபம் கொடுக்க போகிறாங்க. அது ஒரு 13 வகையான சாபங்கள் இருக்கிறதா நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. 13 வகையான சாபங்கள் இருக்கிறதா நம்ம வேதங்களில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த பெண் சாபம், பிரேத சாபம், முனி சாபம், குலதெய்வ சாபம், இந்த மாதிரி ஒரு 13 வகையான சாபங்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. அப்போது அதுவும் எதனால் வருது அப்படின்னாக்கா, நம்மளால் பாதிக்கப்பட்ட அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் பாவமாக இருக்குது. அதில் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியது கடவுளால் இதெல்லாம் உயர்ந்தது அப்படின்னு சொல்லப்படும் போது முனிகள், ரிஷிகள், குலதெய்வம், பெண், பிரேதம், பசு, இதுக்கெல்லாம் தீங்கு செஞ்சாக்கா அது சாபமாக ஆகுது. இப்போல்லாம் கூட சாபம் கொடுப்பாங்க எல்லாரும். ஆனால் சாபம் யார் கொடுக்குற சாபமும் நம்மளை வாட்டாது. ஏன் வாட்டாதுன்னா, சாபம் கொடுக்கறதுக்கு ஒரு தகுதியை நிர்ணயித்து வச்சுருக்கிறாங்க நம்மளோட முன்னோர்கள் அல்ல கடவுள் அப்படின்னு சொல்லலாம். தகுதி இருக்கணும். யாரெல்லாம் சாபம், ஒரு திருடன் விடுற சாபத்தை பலிக்குமா? ஒரு விபச்சாரி விடுற சாபம் பலிக்குமானா அதெல்லாம் பலிக்காது. அந்த சாபம்லாம் பலிக்க போகிறது கிடையாது. எந்த நல்லவங்க விடணும். ஒரு கண்ணகி சாபம் விட்டால் பலிக்குது, திரௌபதி சாபம் விட்டால் பலிக்குது. அவ்வளோ எதுக்கு?
திருதராஷ்டிரன் மனைவி காந்தாரி சாபம் வர்றாங்க. அந்த சாபம் பழித்து கிருஷ்ணரும் அவரோட நாடும் அழிஞ்சு போனது. ஸோ சாபம் வர்றதுக்கு தேவை என்னன்னா அந்த தகுதி தான் தேவை, உத்தமன் தான் தேவை. அவங்க உத்தமராக இருந்து அவங்க சாபம் வரணும், தெய்வத்தன்மையோடு இருக்கணும். தெய்வம் அங்கீகரித்த ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கிறவங்க சாபம் கொடுத்தாங்கன்னா அதுதான் பாதிக்குதுன்னு அர்த்தம். ஆக சாபத்துக்கான விளக்கம் எல்லாத்துக்குமே எதில் நம்ம தெரிய போகுது அப்படின்னாக்கா, லேப் டெஸ்ட்டுன்னு வச்சாக்கா அது எல்லாமே வந்து நம்ம வந்து நவகிரகத்தை தான் வச்சு சொல்ல போகிறோம். இந்த நவகிரகத்தில் இப்படி இப்படி இருக்குது, இது இப்படி இருந்தால் அதை வந்து ஒன்றுமே தெரிலனா அதை வந்து தோஷன்ற வார்த்தையை, பொதுவான வார்த்தையை வச்சு சொல்லிடலாம். ஒன்று டீப்பாக சொல்லணுன்னாக்கா அதை வந்து பூர்வ ஜென்மத்தில் இந்தந்த பாவம் பண்ணிங்க, அதனால் இந்த மாதிரி இந்த மாதிரியான பலனை அனுபவிக்கிறீங்கன்னு நம்ம சொல்லலாம். அதுக்கு மேலே சொல்லணும் அப்படின்னாக்கா இப்போ சொன்னது தான் இந்த ரொம்ப பெக்யூலியராக சில விஷயங்கள் மட்டும்தான் சாபம். எல்லாத்துக்கும் சாபம் சாபம் சாபம்னு சொல்லிட மாட்டாங்க, அது சொல்லக்கூடாது. அப்படி அவங்களுக்கு தெரியாமல் அறியாமையில் தான் சொல்கிறாங்க. சாபத்தை என்னன்றது தெரிஞ்சுக்கணும், அல்லது கர்ம வினை என்னங்கிறது தெரிஞ்சுக்கணும். எதுவுமே தெரிஞ்சுக்கலன்னா இருக்கிறது நவகிரகம்னு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நவகிரகத்துக்கான தோஷங்களுக்கு அளவோடு இருக்கிறதுனா அதெல்லாம் தோஷமாக இருக்கும். அந்த நவகிரக தோஷங்களுக்கு தான் நம்ம வந்து இந்த பரிகாரங்கள்லாம் கொஞ்சம் வேலை செய்யுது. சாபத்துக்கெல்லாம் விமோசனங்கள் தான் தேவைப்படும். சாபத்துக்கு விமோசனங்கள் தான் தேவைப்படும். கர்ம வினையை கரைக்கிறதுக்கு வழியை தேட வேண்டியது இருக்குது. எல்லாமே கோயிலில் போய் பண்ணிட்டோம், சாமி கும்பிட்டே வந்துட்டோம்னா வினைலாம் அதிலே கரைஞ்சிருமான்னா சொல்ல முடியாது. குறைஞ்ச அளவில் இருக்கிற துன்பங்களுக்கு தோஷம்னு பேர். அந்த தோஷத்தை வந்து நாம் சாமிக்கிட்ட போய் கோயிலில் போய் கும்பிட்டு கும்பிட்டு சரி பண்ணிக்கிறோம். கொஞ்சம் அதிகமாக இருக்குது, பூர்வ ஜென்மத்தில் பெரிய பெரிய பிரச்சனையாக இருக்குது, பண்ண பெரிய பெரிய பாவமாக செஞ்சுருக்கோம்னாக்கா அந்த பாவத்துக்கு நம்ம பாதி அனுபவிக்கிறாங்க, அல்லது அதுக்கு வந்து வேறு ஏதாவது நிவர்த்தியை தேட வேண்டியதாக இருக்குது. அப்புறம் சாபத்துக்கும் அதே மாதிரி தான் விமோசனம் தேட வேண்டியதாக இருக்குது. சாபத்துக்கு விமோசனம் தேவை, கர்ம வினைக்கு நிவர்த்தி தேவை, தோஷங்களுக்கு சாதாரண பக்தி பரிகாரங்கள் போதுமானது. நன்றி, வணக்கம்.